அன்பு சந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ராசி அன்பர்களுக்கான குரு பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் நவ கிரகங்களில் மிக முக்கியமான பவர்ஃபுல்லான பிரதான கிரகமான குரு பகவான் இப்போ கால புருஷ தத்துவத்தின்படி முதல் வீடான மேஷ மனையிலிருந்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி அதாவது சித்திரை பதினெட்டாம் தேதி மதியம் பனிரண்டு ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாவது வீதான ரிஷபமனைக்கு பயிற்சியாக இருக்கார் இங்கிருந்து குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா ஐந்தாம் பார்வையா கண்ணிராசியையும் தன்னுடைய ஏழாம் பார்வையா சமசப்தம பார்வையா மனையையும் தன்னுடைய பாக்கிய பார்வையா ஒன்பதாம் பார்வையா மகரமனையையும் பார்க்கிறார் இதுவரைக்கும் கிருத்திகை ஒன்றாம் பாதத்துல இருந்த குரு பகவான் இப்போ ரிஷபராசியில இருக்கும் கிருத்திகை இரண்டாம் பாதத்துக்கு பயிற்சியாக இருக்கார் இந்த குரு பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போதுங்கறத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம் இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க கூடிய சாதக பாதகங்கள் என்னென்ன எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் ஆமாம் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்க்கோட இங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க மிதனராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள் திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதனராசி மிதனராசி அதிபதி புதன் பகவான் மிதனராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கலத்தர ஸ்தானாதிபதியும் கர்ம தொழில் ஸ்தானாதிபதியுமான குரு பகவான் இந்த காலகட்டத்துல விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய போறார் ரிஷவ மனையில சுக்கரனுடைய வீட்டுல குரு பகவான் இந்த காலகட்டத்துல சஞ்சாரம் செய்ய போறார் குரு பகவான் விரயமூச்ச ஸ்தானத்துல இருந்து பஞ்சம பார்வையா சுக தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்தையும் அதே மாதிரி தன்னுடைய சமசப்தம பார்வையா ருணரோக சத்ரு ஸ்தானமான ஆறாம் பாவகத்தையும் தன்னுடைய பாக்கிய பார்வையா அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்தையும் பார்வை செய்ய இருக்கார் குரு பார்வைப்படும்மிடம் சிறப்பு அப்போ அந்த வகையில சுக தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால சுகபோகங்களை பெருக்க கூடிய சொல்ற மாதிரி ஆஹா நம்ம சேனல்ல சொல்ல மாட்டோம் உங்களுக்கு பாசிட்டிவா மட்டுமே கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு வேற சேனல் பார்க்க போயிடலாம் உள்ளது உள்ளபடி மட்டும்தான் இந்த வீடியோல நம்ம சேனல்ல கொடுக்க போறோம் ஃபர்ஸ்ட் குரு பகவானால உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பணங்கள் கிடைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் குரு முதல்ல குரு பகவானுடைய பஞ்சம பார்வை சுக தாயார் ஸ்தானத்துக்கு கிடைக்குது அப்போ சுகபோகங்களை பெருக்க கூடிய அமைப்பு உண்டாக்கும் அசையும் சொத்து அசையா சொத்து படிப்பு சார்ந்த விஷயங்கள் அதே மாதிரி தாய் சார்ந்த தாய் வர்க்கம் சார்ந்த விஷயங்கள் இதுக்கெல்லாம் காரகத்துவம் வைக்கக்கூடிய பாவகம் இந்த நான்காம் பாவகம் அப்போ நான்காம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால இடம் பூமி வண்டி வாகனம் மனை இது மாதிரியான விருத்தி செய்யக்கூடிய அமைப்பு ரொம்ப சாதகமா இருக்கு நீண்ட காலமா இடம் வாங்குறதுக்கோ பூமி மனை வாங்கறதுக்கோ வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கோ அசையா சொத்து வாங்குறதுக்கோ நீங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க சரியான ஒரு லொகேஷன் கிடைக்கல நல்ல ஒரு இடமோ வீடோ அமையல நீங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வண்டி வாகனம் வாங்க முடியலன்னு காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நிச்சயமா முயற்சி பண்ணால் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல லொகேஷன்ல ஒரு இடமோ வீடோ வண்டி வாகனங்களோ வாங்கக்கூடிய அமைப்பு பிரமாதமாக இருக்கு அதே மாதிரி தாய்ஸ்தானமும் இதுவே சோ தாய்ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால தாயோட இதுவரைக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகளோ மனஸ்தாபங்களோ இருக்குன்னா அதெல்லாம் சரியாகும் தாய்கிட்ட இருந்து நீங்க பிரிஞ்சிருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்துல தாயோட ஒன்றிணைய கொடி அமைப்பை உண்டாக்கும் தாய் வர்க்கம் சார்ந்த இடம் மனை ஏதாவது பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகளாலோ ஏதாவது ஒரு தொந்தரவுகள் காரணமாவோ நீங்க தாய் சொத்தை அனுபவிக்க முடியாம இருந்தீங்கன்னா அந்த சொத்து உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் தாய்க்கு இது வரைக்கும் ஏதாவது ஒரு உடல்நல தொந்தரவுகள் இருந்தது ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்துல சரியான ஒரு மருத்துவர் அந்த நோய் தீர்வதற்குண்டான வழிமுறைகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைத்து சரியான மருத்துவர் அணுகி சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்து அது மூலமா அந்த நோயிலிருந்து ரெக்கவர் ஆகி வெளியில வரக்கூடிய அமைப்பு அமைப்பு நோய் தீரக்கூடிய அமைப்புங்கிறது தாய்க்கு இந்த காலகட்டத்தில் கொடுக்கும் தாய் மூலமா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய அனுகூலம் உண்டாகும் அதே மாதிரி ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கிறார் ருணம்னா கடன் ரோகம்னா வியாதி சத்ருன்னா பகைவர்கள் அப்போ இந்த மூன்று சார்ந்த விஷயத்துல இருந்த தொந்தரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும் ருணம் கடன் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமா இருக்கும் நீண்ட நாட்களா நீங்க லோன் கட்டிட்டு இருக்கீங்க இல்லைன்னா வாங்கின கடனை அடைக்க முடியாம அதுக்கு சரியான ஒரு பணம்

பண்ணீங்கன்னா லோன் கிடைக்கும் அதே மாதிரி உடல் இது இதுவரைக்கும் இருந்த தொந்தரவுகள் சரியாகிறதுக்குண்டான அமைப்பு உண்டாக்கும் ரோகஸ்தானம் இது ரோகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால ரோகங்கள் சரியாகும் நோய் தாக்கங்கள் இந்த காலகட்டத்துல விலகும் உங்க நோயுடைய தீவிரம் குறையும் நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்து உங்க நோய் தாக்கம்ங்கிறது இந்த காலகட்டத்துல குறையும் அதே மாதிரி மறைமுக எதிரிகளுடைய தொந்தரவுகள் இது வரைக்கும் நீங்க அதிகமா பேஸ் பண்ணீங்க மறைமுகமா எதிரிகள் நிறைய தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க இல்ல யாரு உங்களுக்கு எதிரினே தெரியாம இருக்கு நிறைய தொந்தரவுகள் யாரோ உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஆனா அது யாருன்னு கூட உங்களுக்கு தெரியலன்னா இந்த காலகட்டத்துல உங்களுடைய எதிரிகள் யாருங்கிறத இனம் கண்டறிந்து அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கள எப்படி வீழ்த்தலாங்குற வழிமுறை உங்களுக்கு பிறந்து எதிரிகளை வீழ்த்த அமைப்பு எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் மறைமுக எதிரிகளுடைய தொந்தரவுகள் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கட்டுப்படும்ங்கிறது தான் உண்மை அடுத்து அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்தை குரு பகவான் பாக்குறார் எட்டாம் இடம்ங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை

உழைக்காம எதுவும் உங்களுக்கு கைக்கு தேடி வராது உழைச்சிங்கன்னா அதுக்கு ஏற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைக்கும் இப்போ களத்திரஸ்தானாதிபதியாகவும் கர்ம தொழில்பதியாகவும் இருந்து குரு பகவான் பனிரெண்டுல மறையும் போது என்ன மாதிரி தொந்தரவுகள் கொடுப்பாருங்கிறத பார்க்கலாம் பொதுவா மங்கள காரகன் குரு பகவான் தான் மங்கள நிகழ்ச்சிகள் விசேஷங்கள் சுபகாரியங்கள் செய்யற முக்கியமான கிரகம் குரு பகவான் தான் அவர் போய் பனிரெண்டுல மறையும் போது சுபகாரியங்கள் செய்யறதுல தடங்கல்களை உண்டாகும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல இறை நம்பிக்கையே கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு நிஜமாவே சாமியெல்லாம் உண்மைதானா இறைவனை நம்பலாமா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் கூட ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல வரலாம் இறை நம்பிக்கையும் மத நம்பிக்கையும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல குறையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதே மாதிரி ஒரு சில நேரங்கள்ல மத்தவங்க பயப்படக்கூடிய மத்தவங்க யோசிக்கக்கூடிய செயல்களை கூட ஒரு சிலர் துணிச்சலா செய்வீங்க முறையற்ற சில விஷயங்கள்ல ஈடுபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அதனால முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க கெட்ட சேர்க்கை கெட்ட சகவாசங்கள் இதெல்லாம் உங்களுக்கு நிறைய அவமானங்களை உண்டாக்கும்ங்கறதுனால நண்பர்களை பார்த்து தேர்ந்தெடுங்க யாருகிட்டையும் அவ்வளோ சீக்கிரத்துல வச்சிக்கீங்க குறிப்பா எதிர்பாலினத்தவர்கிட்ட ரொம்பவும் கவனமா இருங்க எதிர்ப்பாலினத்தவரனால ஒரு சில நேரங்கள்ல ஏதாவது ஒரு குனிவு ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு ஸ்தானம் அதாவது திருமண ஸ்தானமும் இந்த ஏழாம் பாவகம்தான் அதே மாதிரி கூட்டாளிகள் ஸ்தானம் நண்பர்கள் ஸ்தானமும் இந்த ஏழாம் பாவகம்தான் அப்போ ஸ்தானாதிபதி பனிரெண்டுல மறையும் காரணத்தினால நண்பர்கள் உங்ககிட்ட இருந்து பிரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு நல்லா பாண்டிங்ல இருந்த ஏதாவது ஒரு நண்பர் கூட உங்ககிட்ட இருந்து விலகறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதே மாதிரி ஓன் பிஸ்னஸ் பண்றீங்க அதுவும் கூட்டு தொழில் பண்றீங்க அப்படின்னா கூட்டு தொழில ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்ல கூட்டாளிகளால தேவையில்லாத விரயங்கள் உண்டாகலாம் கூட்டாளிகளோட மனஸ்தாபங்கள் உண்டாகலாம் கூட்டாளிகள் கிட்ட இருந்து பிரிந்து வரக்கூடிய அமைப்பை உண்டாக்கலாம் முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் சைடுல ரொம்பவும் கவனமாக எச்சரிக்கையோடு இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது உங்களோட பர்சனல் விஷயங்களை எதையுமே உங்க கூட்டாளிகள் கிட்டையோ நண்பர்கள் கிட்டயோ ஷேர் பண்ணிக்காதீங்க அதே மாதிரி திருமணத்திலையும் தடங்கல்களை உண்டாக்கும் பொதுவாகவே குரு பகவான் பனிரெண்டுல மறைஞ்சிருக்கிறதே சுபகாரியங்கள் செய்யறதுல தடங்கல்களை கொடுக்கும் களத்திர ஸ்தானாதிபதியை பனிரெண்டுல மறைஞ்சதுனால திருமணம் செய்யக்கூடிய அமைப்புல தடங்கல்கள் உண்டாக்கும் அதனால திருமணம்ங்கிற விஷயத்தை சிறிது காலம் தள்ளி வைக்கிறது உங்களுக்கு நல்லது ஒரு

இந்த மாதிரியான விஷயங்களையும் கொடுக்கும் முடிஞ்ச வரைக்கும் நண்பர்களுக்கு எதுவும் கடன் தராதீங்க உங்க கை பணத்தை கொடுத்தீங்கன்னா கூட பரவாயில்ல யாரு கிட்ட பணம் வாங்கி கொடுக்காதீங்க ஒருவேளை கொடுத்தீங்கன்னா அந்த பணத்தை நீங்கதான் தான் கட்டுற மாதிரியான சூழலை உண்டாக்கும் அதே மாதிரி பயணங்கள் செய்யும் சமயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் கலத்தரத்தினால தேவையில்லாத விரயங்கள் கொஞ்சம் விரய செலவுகள் அதிகப்படுத்திவிடும் திருமண வாழ்க்கையிலுமே சில தொந்தரவுகள் ஏமாற்றங்கள் உண்டாகலாம் முடிஞ்ச வரைக்கும் கணவன் மனைவி அனுசரித்து செல்வது விட்டு கொடுத்து செல்வது இந்த கட்டத்துல உங்களுக்கு நல்லது ஏன்னா நல்ல பாண்டிங்கோட அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்கிற கப்பலா இருந்தா கூட கணவன் மனைவிக்குள்ள சில மனஸ்தாபங்கள் சண்டை சச்சரவுகள் வாக்குவாதங்கள் ஏற்பட்டு குடும்பத்தில் மன அமைதி கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கணவன் மனைவி கர்ம தொழில் பாவகிர பாவகத்துல மறையும் காரணத்தினால தொழில் வகையில சில விரயங்கள் இழப்புகள் உண்டாகலாம் முடிஞ்ச வரைக்கும் தொழில் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க வேலைக்கு போறவங்களுக்கு நல்லது பெரிய தொந்தரவுகள் இருக்காது ஆனா பிசினஸ் பண்றவங்க பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்துல சிந்திச்சு செயல்படணும் தொழில சில விரயங்கள் இருக்கலாம் அதே பயணம் விஷயம் இந்த சிறப்பு பண்றீங்க இல்ல பயணம் பண்ணி வேலைக்கு போறீங்க நீண்ட பயணம் பண்ற மாதிரியான அமைப்பு இருக்குன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமான காலகட்டம் ஒரு சிலர் உயரமான பகுதிகளில் வேலை செய்யக்கூடிய அமைப்பு மலை பிரதேசங்கள்லயோ இல்ல ஹைட்டான பகுதிகளில் கொடுக்கும் ஒரு சிலருக்கு தொழிலில் சில தடைகள் பிரச்சனைகள் உண்டாகலாம் தடைகளை மீறிதான் தொழில வெற்றி காணும்படியான ஒரு சூழல் உண்டாகும் ஒரு சிலர் நீங்க வாடகைக்கு எடுத்து பிசினஸ் பண்றீங்க ஒரு இடத்தையோ ஒரு கடையையோ வாடகைக்கு எடுத்து இல்ல குத்தகைக்கு எடுத்து நீங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்க கடையையோ இடத்தையோ ஓனர் வந்து உரிமையாளர் காலி பண்ண சொல்லி சில பிரச்சனைகள் பண்ணலாம் இந்த மாதிரியான தொந்தரவுகளும் வரும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறதும் யோசிச்சு பேசுறதும் அதே மாதிரி பணம் சார்ந்த விஷயத்துலையும் தொழில் சார்ந்த விஷயத்திலயும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல சிறப்பா அமையா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தா அன்னதானம் பண்றது விசேஷம் குறிப்பா குழந்தைகளுக்கும் ஏழை இளைய வயதானவர்களுக்கும் முதியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் தானம் பண்றது அன்னதானம் பண்றது குறிப்பா விசேஷம் அதே மாதிரி வியாழக்கிழமை தினங்கள்ல குருகோரை நேரத்துல வியாழக்கிழமை குருகோரை நேரம் பாத்தீங்கன்னா காலையில மதியம் எட்டு டு ஒன்பது ஹோரை நேரத்துல வியாழக்கிழமை தினங்கள்ல குரு பகவானுக்கு மஞ்சள் மஞ்சள் நிற பூக்களால் அலங்காரம் செய்து கொண்டை கடலை மாலை சாற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு மஞ்சள் நிற வாழைப்பழத்தை பசுமாட்டுக்கோ ஏழை எளிய குழந்தைகளுக்கோ முதியவர்களுக்கும் மஞ்சள் நிற வாழைப்பழம் வாங்கி தானம் அளிக்கிறது சிறப்பு இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திங்க